Hi friends, welcome to K T Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஃப்ரூட் பிளான்ட் தாங்க. எல்லாமே டெரஸ் கார்டில் வச்சு க்ரோத் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சில பிளான்ட்டெல்லாம் நம்மக்கிட்ட ஃப்ரூட்டோடய அவைலபிளாக இருக்குது. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் இருக்குது. ஒரு சிக்ஸ் மந்த்து ஒன் இயர்க்குள்ளே ஃப்ரூட் எடுக்கிற பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி ஹைட் வருங்க. மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா மியாசகி, இமாம்பாஸு, பங்கனப்பள்ளி இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு அபோவே இருக்கும். நார்மல் வெரைட்டி நான் ஒரு ரேரு ரேர் வெரைட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டு டூ ஃபீட் ஹைட்லேயும் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பிக் சைஸ் பிளான்ட் வேணாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் வேணும், இல்லை உங்களுக்கு ஃப்ரூட்டோடு வேணும்னீங்கன்னா ஃப்ரூட்டோடு வேணுன்னீங்கன்னா கொஞ்சம் மு ஒரு one one week two week முன்னாடியே சொன்னீங்கன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சால் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோங்க. உங்களுக்கு பிளான்ட்டும் கலெக்ட் பண்ணி கொடுப்போங்க. ஸோ இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எங்கள்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஃபுல்லாகவே ஃப்ரூட் பிளான்ட் தாங்க. உங்களுக்கு வேணுன்றது எல்லாமே புக் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. கேட்லாக்லையுமே செக் பண்ணி பாருங்கள். அதே ஒரு சில பிளான்ட் கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் வேணுன்ற பிளான்ட் உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணுமோ அது எங்கள்கிட்ட கேளுங்க. அவைலபிள் இருந்தால் அதோடய ப்ரைஸும் உங்களுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குது, எந்த பெரிய சைஸ் பிளான்ட்டாக சின்ன சைஸ் பிளான்ட்டாக நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இது இது பார்த்தீங்கன்னா டயானா அத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதில் நம்மக்கிட்ட காயோடய அவைலபிளாக இருக்குங்க. பாருங்கள், லீஃபு லீஃப் பார்க்கவே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. இந்த பப்பாளி லீஃப் மாதிரியே இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது டயானா அத்திங்க. இதில் இது இதே மாதிரி சேம் லீஃபில் பார்த்தீங்கன்னா டர்க்கி ப்ரௌன் அத்தியும் இருக்குது. ஒரு நாலு வெரைட்டிஸ் அத்தி நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ரூட்டோடய காமிக்கிறேன் பாருங்கள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்துலேயுமே காயோடய இருக்குது. பாருங்கள், எல்லாமே இது எல்லாமே நியூ பிளான்ட்டுங்க, நியூ கலெக்ஷனு. எதுவுமே ஓல்டு கலெக்ஷன் கிடையவே கிடையாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா weekly weekly new collections fruit plant வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், பிளான்ட் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. இது லீஃபே விழுந்தாலே உங்களுக்கு அது மறுபடியும் புது லீஃப் வரும். இது டெராஸ் கார்டெல்லாம் ஈஸியாக நீங்கள் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். எந்த பாட்டில் வச்சு க்ரோத் ப பண்ணலான்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டில் வச்சிங்கனாவே போதுங்க, நல்லா க்ரோத் ஆகும். பாருங்கள், காயோடு எல்லா செடியிலுமே காயோடய இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் காய். இங்கே பாருங்கள், இதுலேயும் காய், எல்லா செடியிலுமே காயோடு இருக்குது. வேணுன்றவங்க எல்லாருமே புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டயானா அத்தி நல்லா ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கவரோட சைஸ் பாருங்கள், சின்ன சைஸ் தான். நீங்கள் வே இந்த மாதிரி அத்திலேயே மூ நாலு வெரைட்டிஸ் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூனை அத்திங்க. பூனை அத்தி பார்த்தீங்கன்னா இது நார்மல் வெரைட்டினே சொல்லலாம். இது உங்களுக்கு லீஃப்க்கு ஒவ்வொரு லீஃப்க்கும் ஒவ்வொரு காய் வைக்கும். இதுவுமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது லீஃபை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த டயானாத்தி லீஃபும் இந்த லீஃபும் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பிங்க் கலரில் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். ஸோ இது இதுவுமே லீஃபெல்லாம் விழுந்துருச்சுனாலே உங்களுக்கு புது துளிர் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு சாம்பிள் கூட காமிக்கிறேன். இல்லை பாருங்கள், ஒரு லீஃப் கூட கிடையாது, லீஃபே இல்லை. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த லீஃபெல்லாம் வர ஸ்டார்ட் ஆகிடும். பாருங்கள், ஃப்ரூட்டு பழுத்திருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பூனை ஏத்தியில் பிங்க் கலர் இருக்குன்னு சொன்னால் அதே மாதிரி பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பழுத்திருக்கு. நல்லா பார்க்கவே ஃப்ரூட் பார்க்க எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். இது பழம் எத்தனை நாள் வரைக்கும் தாங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ் தாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பழம் வந்து உங்களுக்கு அழுவிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ள நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் தேன் தொட்டு சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாங்க. மேலால் இந்த மாதிரி தான் ஒரு எல்லோஷ் கலரில் மாறும். பட் ஆனால் நீங்கள் அப்பயே வந்து அறுத்து சாப்பிட்றணும், இல்லைன்னா இந்த மாதிரி அளவாக ஸ்டார்ட் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி அளவாக ஸ்டார்ட் ஆகிடும். பழம் பாருங்கள் எந்த அளவுக்கு பிங்கிஷாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட் வேணும்னா நம்மக்கிட்ட பாருங்கள், எல்லாமே இதுவுமே ஃப்ரூட் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தான். எப்போனாலுமே உங்களுக்கு காய் எடுக்க ஸ்டார்ட் ஆகிடும். நல்ல ஒரு டேஸ்டான இது. இது மெடிசன் வேல்யூ நிறையவே இருக்குங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்டெல்லாம் சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தி. நீங்கள் வேணுன்னா கூகுள் கூட சர்ச் பண்ணி பாருங்கள் இதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்ட்டு. இந்த மாதிரி அத்தியெல்லாம் நான் டெய்லியுமே ரெகுலராக ஒன்று எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது யானைக்காத அத்தின்னு சொல்லுவாங்க, பெரிய அத்தின்னு சொல்லுவாங்க. இது லீஃபை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரு பெருசாக இருக்கும். க ஏனைக்காது காது எப் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லீஃபு ஒவ்வொன்றும் பெரு அவ்வளோ பெரு பெருசாக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் இது லீஃப் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடியதுன்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப சீக்கிரமான ஒரு ஒரு ஃபோர் ஃபீட் ஃபைவ் ஃபீட்லுக்குள்ளே உங்களுக்கு அடியிலிருந்து வேருக்கு அடியிலிருந்து தான் இது வந்து உங்களுக்கு காயே வரும். எல்லா அத்தியுமே மேலே தண்டுலேருந்து வரும். இது பார்த்தீங்கன்னா அடி தண்டுலேருந்து உங்களுக்கு காய் வைக்க ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா பிங்கிஷ் கலராக உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகுங்க. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா பெரிய பெருசாக இருக்குது லீஃப். யானைக்காத அத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழாங்க. வியட்நாம் பழம் ஆல் சீசன் பழம்னு சொல்லலாம். இது இந்த பலாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசனுக்கு தான் காய்க்கல, எனி சீசனுக்குமே காய்க்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ரொ ரொம்ப சீக்கிரமாக காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னே சொல்லலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் இருக்கிற பிளான்ட் கூட உங்களுக்கு வந்து காய் எடுக்கும். பட் ஆனால் வந்து பிஞ்சுங்கெல்லாம் அழுக ஆரம்பிச்சிரும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு ஒரு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் நல்லா பிளான்ட் வந்து நல்லா க்ரோத் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிளா ஃப்ரூட் வந்து நல்லாவே கொஞ்சம் பிக் சைஸில் மாறுங்க. இப்போ விடுற இது இந்த ஸ்டேஜில் இருக்கிற பிளான்ட்டில் விடுற காய் எல்லாமே அழுகிற ஸ்டேஜ், காய் வந்து அழுகும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு ஃப்ரூட் கிடைக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னே சொல்லலாம். வியட்நாம் பழாங்க. இது எவ்வளோ எவ்வளோ பழம் வந்து எந்த அளவுக்கு வெயிட் வரும்னா ஒரு five K G five K G three K G அளவுக்கு தாங்க ஃப்ரூட் சைஸு அவ்வளோ பெருசாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பிக் சைஸ் பிளான்ட் ஒரு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட்டில் இருந்ததெல்லாம் இருக்குது. வேணுன்றவங்க இந்த வியட்நாம் பழாவை சின்ன பிளான்ட்டு எனக்கு வேணும், இது வந்து டெரஸ் கார்டன்லேயே வச்சு க்ரோத் பண்ணலாமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சு டெரஸ் கார்டன்லேயே நீங்கள் க்ரோத் பண்ணிக்கலாம். பாட்லேயே பாட்டிலனா ஒரு ட்ரம்மில் ஒரு இருபது லிட்ரு, இருபத்தஞ்சி லிட்ரு இல்லை ஐம்பது லிட்ரு இந்த ப்ளூ கலர் ட்ரம்மில் இருக்க பாருங்கள், அந்த மாதிரி ட்ரம்முலலாம் நீங்கள் மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா நீங்கள் டெரஸ் கார்டன்லேயே வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயே உங்களுக்கு நிறைய காய் விடும். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. இது மாதிரி பலாவில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. ஐனி பலா செக்கப்னு சொல்லுவாங்கள்ல, கன்னியாகுமரி சைடு, நாக நாகர்கோயில் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா, கேரளா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னே சொல்லலாம். ஐனி பலா ஐனி பலா, தேன் பலா, ரெட் பலா, ரெட்லேயே வியட்நாம் பலா இருக்குது. இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சீட்லெஸ் பலாவும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பலாவில் என்ன வெரைட்டிஸ் வேணுன்றது ஒரு சில பிளான்ட்டெல்லாம் நாங்கள் கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கோங்க. ஒரு சில பிளான்ட்டெல்லாம் இன்னும் ஆட் பண்ணல. ஏன்னா நியூ ஸ்டாக் வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் வந்து இன்னும் அப்டேட் பண்ணலை. உங்களுக்கு சப்போஸ் வேணும், எனக்கு இந்த பழம் உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்கள் எனக்கு டைப் பண்ணுங்கள், மெசேஜில் டைப் பண்ணுங்கள், இல்லை எழுதி சென்ட் பண்ணுங்கள் WhatsAppல். உங்களுக்கு அந்த பழம் இருந்தால் நான் உங்களுக்கு வந்து ப்ரைஸும் அது என்ன ஹைட்டில் இருக்குன்னு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவலுங்க. ஒயிட் நாவல் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா எப்போனாலும் ஃப்ரூட் எடுக்கக்கூடியது. இது தோலை பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். நாவலே வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். பாருங்கள், இதில் ஃப்ளவர் எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாமே நாவல் பழம் லீஃப் மாதிரி தாங்க. நார்மல் நாவல் இருக்குல்ல, அதே மாதிரி லீஃப் தான், பெரிய டிஃப்ரெண்ட்டெல்லாம் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ இருந்தே உங்களுக்கு ஃப்ரூட் எடுக்கும். இதுவும் ஈஸியாக நீங்கள் பதினாலு இன்ச்சு பாட்லேயே வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய காய் வைக்குங்க. நல்லா டேஸ்ட்டு நாவல் டேஸ்ட்டில் இருக்கும். பிங்க் கலர், நல்லா பழுத்த பழம் பார்த்திங்கன்னா பிங்க் கலர், தோல் வந்து பிங்க் கலராக மாறும். இல்லை அதுக்கு முன்னாடியே சாப்பிட்ணுன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டான கூடிய ஒரு பழம், கிராஃப்டட் பிளான்ட் தாங்க. இது பார்த்திங்கன்னா த்ரீ ஃபீட் ஹைட்டில் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே கிராஃப்டிங் பண்ணது. இது பாருங்கள், கிராஃப்டிங் கீழே வந்திருக்கு. இந்த கிராஃப்டிங் கீழே வந்தது வந்து நாட்டு நாவலுன்னு சொல்லுவாங்க. கொட்டை நாவல், அது குண்டு நாவல் இருக்குங்களா, அதோடது இது ஒட்டு கட்டினது. ஸோ இதில் ஒட்டிங்கன்னா சீக்கிரமாக இந்த கீழே நாட்டு நாவல் தான் வளரும். ஒயிட் மேலே இருக்க ஒட்டு கட்டின நாவல் வளராது. நீங்கள் வந்து அது கட் பண்ணி விட்டுருங்க நாட்டு நாவல். ஸோ இந்த நாவல் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் நாவலுங்க. சீட்லெஸ் நாவல்னாவே அது நாவலில் வந்து விதை இருக்காது, எல்லாத்துலேயுமே சீட்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சீட்ஸ் இருக்காது. இது ஒரு ஃபோர் ஃபீட் ஃபைவ் ஃபீட் ஹைட்லேயே இருக்குது. நல்ல சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு. அதோட ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இதுவுமே வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே ஃப்ரூட்டிங் வந்துருங்க. இந்த சீட்லெஸ் நாவல், ஜம்மு நாவல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு தான். உங்களுக்கு நெக்ஸ்ட் சீசனுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரூட் வந்துடும். எல்லாமே பதினாறு இன்ச்சு இருபது இன்ச்சு தொட்டியில் நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றிக்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சில பிளான்ட்டெல்லாம் ரொம்ப சின்ன பிளான்ட்டெல்லாம் வாங்குறீங்கன்னா அதுக்கு அந்த பிளான்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாட் சூஸ் பண்ணணுங்க. இப்போ ரொம்ப ஒன் கேஜ் பேக்கில் இருக்கிறது, டூ கேஜ் பேக்கில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாட்டில் அந்த நீங்கள் இருக்கிற கவரை விட இன்னும் கொஞ்சம் சைஸ் பெரிய கவரில் கவரோ பாட்டோ இதில் மாற்றினீங்கன்னு வச்சுக்கோங்க, க்ரோ பேக்லேயோ மாற்றுனீங்களா அதை விட அந்த கவரை விட ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பெரிய சைஸாக இருக்கிற கவரில் நீங்கள் மாற்றுங்க. படிப்படியாக மா படிப்படியாக மாற்றினீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பிளான்ட்டு க்ரோத் ஆகும். ஒரே டைமில் வந்து சின்ன குட்டி ப பிளான்ட்டை வச்சு பெரிய பேக்கில் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு பிளான்ட் க்ரோத் ஆகாது. ஸோ எப்போயுமே பெரிய பிளான்ட் இந்த மாதிரி ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டாக இருக்கிறது பெரிய பாட்டிலே மாற்றிக்கலாம். வேணுன்றவங்க நான் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சீட்லெஸ் நாவல். ஸோ இது என்ன மா வெரைட்டின்னு பார்க்குறீங்களா? இது லீஃபை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். வளைவு வளைவாக இருக்கும் இந்த லீஃபே. இந்த மா லீஃப்லேயே பார்த்தீங்கன்னா வளைவு வளைவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது காயை சாப்பிட்டாலும் புளிக்காது. நம்மக்கிட்ட ஃபைவ் ஃபீட் ஹைட் வரைக்குமே இருக்குது. பாருங்கள் பிளான்ட் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக க்ரோத்தாக இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாக ஒரு சிங்கிள் பிளான்ட் தாங்க காமிக்கிறது. இது ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நான் மாலை எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணாலுமே புக் பண்ணிக்கலாம். எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளா ஃப்ரூட் பிளான்ட்லேருந்து மாலை exotic fruit plant, Miyazaki, polymer, ivory red, ivory mango, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. குழம்பு மேங்காய் இதெல்லாம் இருக்குது. சில்லி மேங்காய் கூட எங்ககிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், எல்லாமே வெரைட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் சேஞ்ச் ஆகுங்க. பாருங்கள், ஃபோர் ஃபீட் ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். மியாஸ் இது பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ. ஹை நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க இவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட்லேயே இருக்குது. பிளான்ட் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே சப்போர்ட்டுக்கு ஒரு ஸ்டிக் வச்சு கட்டியிருக்குங்க. நீங்களும் இது மாதிரி டெரஸ் கார்டில் வச்சுருக்கீங்க, ரொம்ப புதர் மாதிரி விரிஞ்சி வ விரிஞ்சிட்டே போகுதுன்றவங்க இந்த மாதிரி அடி தண்டில் இருக்கிற இதெல்லாம் கட் பண்ணி விட்டு மேலே மட்டும் நல்லா விட்டு ஒரு கு ஸ்டிக் மாதிரி ஒரு கோலோ ஏதோ ஒன்று வச்சு நல்லா சப்போர்ட்க்கு ஒரு கு கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்ட்ரெயிட்டாக போகும். ஒரு சிக்ஸ் ஃபீட்டு ஹைட்லேயே இருக்குது. செம ஹைட், என்னை விட ஹைட்டாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நார்மல் காட்டு நெல்லிங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டு இருப்பேன் ரெட்டு காட்டு நெல்லி. அது வந்து லீஃபு பார்த்தீங்கன்னா மேலே துளிரெல்லாம் இந்த மாதிரி துளிரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷ் கலரில் இருக்குது பாருங்கள். இது எப்பவுமே ரெண்டு பிளான்ட்டாக தாங்க நீங்கள் வந்து நடணும். ஏன்னா அப்போ தான் மகரந்த சேர்க்கை நடைபெறும், காய் உங்களுக்கு வைக்கும், பூ காய் எடுக்கும். இல்லைன்னா ஒரு பிளான்ட் வச்சிங்கனாலையும் உங்களுக்கு வந்து காயே இருக்காதுங்க. ஸோ எங்கள் மேலே மிஸ்டேக் சொல்ல முடியாது. காயை நீங்கள் கொடுத்த பிளான்ட்டு காயே வைக்கலங்க அப்படின்னு எங்கள் மேலே மிஸ்டேக் சொல்ல முடியாது. ஏன்னா எப்பவுமே காட்டு நெல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெட் கலர் காட்டு நெல்லி வாங்கி வச்சாலும் சரி, நார்மல் வாங்கி வச்சாலும் சரி, எப்பயுமே ரெண்டு செடியாக வாங்கி நடுங்க. தூர தூரமாக நீங்கள் நட்டாலும் சரிங்க. எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. யார் யார் வாங்கணும்னு நினச்சவங்க எல்லாருமே இந்த காட்டு நெல்லி வேணும்னு நினச்சவங்க எல்லாருமே வாங்கிக்கலாங்க. நல்லா பெஸ்ட்டான குவாலிட்டியில் இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. ப்ரைஸ் எல்லாமே கேட்லாக்கில் ஆட் பண்ணியிருக்குங்க. நீங்கள் இதுக்கு செக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா நெல்லியோட ஒரு வெரைட்டி. இது கட் பண்ணிங்கன்னா ஸ்டார் வடிவத்தில் உங்களுக்கு வரும். இது ஸ்வீட் கழுங்க, புளிப்பில்லை நம்மக்கிட்ட இருக்கிறது ஸ்வீட்டு. இதுவுமே கிராஃப்டடு. ஒரு த்ரீ ஃபீட் ஹைட்டில் நம்மக்கிட்ட நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே டெராஸ் கார்டனில் வச்சு க்ரோத் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போனாலும் ஃப்ளவர் எடுக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இது வந்து அதிகமாக தண்ணி ஊற்றவே தேவையில்லைங்க. ட்ரை பிளேஸ்லையுமே இந்த நெல்லி நல்லா வளரும். நல்லா புது துளிர் விட்டு நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. இது பதினாறு இன்ச்சு இருபது இன்ச்சு பாட்டில் வச்சிங்கனாவே உங்களுக்கு நல்லா க்ரோத் ஆகும். நிறைய காய் வைக்குங்க. ஃப்ரூட் நல்லா பெரு பெருசாக வரும். இது ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்போட்டானே சொல்லலாம், சீத்தானே சொல்லலாம். இது சீத்தாவில் பார்த்தீங்கன்னா இது ரெட் கலர் சீத்தாங்க. லீஃபே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் சீத்தா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் கலரில் இருக்கும். இது ஒரு ரெட் கலர் லீஃப் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ஒரு ரெட் கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஃப்ளவரோட ஒரு சில பிளான்ட்லலாம் ஃப்ளவரோட அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ ஃபீட் ஹைட்டில் தாங்க இருக்குது. இதுவுமே கிராஃப்டிங் கிராஃப்டட் பிளான்ட் தான். பாருங்க, சூப்பராக நல்லா புஷ்ஷாகவே இருக்குது.
பிளான்ட்டு நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இருக்கிற பிளான்ட் எல்லாமே நல்லா இருக்குது. இது மாதிரி ஒரு three three feet four feet ஹைட்டில் இருக்கிற பிளான்ட்டெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பா பிளான்ட்டு டேமேஜ் ஆகாமல் வரும். நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே வரும். பெரிய பிளான்ட் வாங்கினாலுமே டேமேஜ் எல்லாம் ஆகாதுங்க. ஏதாச்சும் நல்லா சூப்பராக உங்களுக்கு சேஃபாக எந்த அளவுக்கு இது மாதிரி கிளாய் பிரிஞ்சு போயிருக்கிறதால இது மாதிரி சேர்த்து வச்சு ஒரு டொயின் போட்டு கட்டி தான் உங்களுக்கு டிஸ்பேச்சே பண்ணுவோங்க. இன்னும் பேக்கிங் வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சேஃபாக பேக் பண்ணியிருக்கேங்கன்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது க்ரீன் கலர் ஆப்பிள் பியருங்க. ஊட்டி ஆப்பிள் சொல்கிறீங்களா அந்த இதுங்க. இது பார்த்தீங்கன்னா மு முள் வரக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். இது ஃப்ளவரோட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பிளான்ட் உங்களுக்கு ஹெல்த்தியான பிளான்ட் சென்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், ஃப்ரூட் எடுத்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பெரிய சைஸ் பிளான்ட்டு எல்லாமே நியூ பிளான்ட்டுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜம்மு நாவலுங்க. இது நாவலில் கொஞ்சம் பெரிய பெருசாக பழம் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து பெரு பெருசாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தோட்டமாக கூட வைக்கிறாங்க. இந்த மாதிரி தோட்டத்துக்கு தேவைப்படுறவங்க இல்லை நர்சரிக்கு இல்லை சிங்கிளாக வைக்கிறவங்க வாங்கி வைக்கிறவங்கன்றவங்க எல்லாருமே நீங்கள் வந்து வா வாங்கிக்கலாம். ஒரு பிளான்ட் வேணாலும் சென்ட் பண்ணுறேங்க. ரெண்டு பிளான்ட் இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரடு பிளான்ட் எங்களுக்கு வேணும் அப்படின்றவங்களும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட் ஃபோர் ஃபீட் அபோவே இருக்குது. பாருங்கள் பிளான்ட் எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குன்ட்டு. கிராஃப்டட் பிளான்ட்டு தாங்க. இது டெரஸ் கார்டன்லேயும் வச்சு நீங்கள் க்ரோத் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. வேணுன்றவங்க பாருங்கள், பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னே ஒரு வீடியோவில் தாய்க்கிங் நாவல் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். அந்த தாய்க்கிங் நாவல் வந்து ஜம்மு நாவலை விட பெரிய நாவல், முந்நூற்றி பதினஞ்சு கிராம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பிளான்ட்டு வந்து க்ரோத் பண்ணுறீங்களோ, நல்லா புஷ்ஷாக வளர்க்குறீங்களோ, ஹெல்த்தியாக வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சைஸ் வந்து அது மாறும். இல்லை நார்மல் நார்மலாக தான் அது கேர் பண்ணுறீங்க அப்படின்னாலே அது சைஸ் வந்து குறையும். ஸோ முன் ஒரு நாவலே முந்நூற்றி பதினஞ்சு கிராம் வரைக்கும் நல்லா பெரிய நாவலாக வ வச்சுருக்குங்க. நீங்களும் இது மாதிரி நாவல் டிஃப்ரெண்ட் நாவல் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நாலு வெரைட்டி அஞ்சு வெரைட்டின்னு சொல்லலாம். கிளி நாவலோட அஞ்சு வெரைட்டி நாவல் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. கிளி நாவல் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி அளவுக்கு தான் நாவலே வைக்கும். ரொம்ப சிறிய நாவலுன்னு சொல்லலாம். அதுவுமே எங்களுக்கு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அது ரொம்ப பிடிச்சி சாப்பிட்றது பார்த்திங்கன்னா கி கிளிங்க தான் ரொம்ப விரும்பி சாப்பிடும். இந்த மாதிரி அஞ்சு வகையான நாவல் இருக்குது. ஒரு ப ஆறு வகையான சப்போட்டா வெரைட்டிஸ் வந்து எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃப்ரூ நெக்ஸ்ட் இயர் ஃப்ரூட்டிங்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ ஆடி மாதத்துல தான் இது வந்து நல்லா ஃப்ரூட் எடுக்க ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சீசனுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரூட் எடுக்க ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு இருபது இன்ச்சு ட்ரம்மில் இந்த மாதிரி பேக் பண்ணிக்கோங்க. பிளான்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பிளான்ட் க்ரோத் ஆகும். நெக்ஸ்ட்டு இது என்ன மேங்கோன்னு பார்க்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா பெங்களூராங்க. பெங்களூரா மா இது பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு ஒரு த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டில் நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னதுன்னு பார்க்குறீங்களா? மாதுளைங்க, பகவான் மாதுளை. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது காய் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குறோங்கல்ல மாதுளை, அதே மாதிரி தாங்க காய்க்கும். நல்லா பெரிய பெரிய காயாக வைக்கும். எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோட அவைலபிளாக இருக்குது. என்னங்க இலையெல்லாம் புள்ளி புள்ளியாக வருதுன்னு நினைப்பீங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா புள்ளி புள்ளியாக இருந்தாலையும் நல்லா சூப்பரான பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. ஏங்க புள்ளி புள்ளியான்னா இப்போ பார்த்தீங்கன்னா மாதுளை இப்போ கிடைக்கிறது இல்லைங்க, ரொம்ப ரேராக கிடைக்குது. இது எல்லாமே புது துளிரோடு பாருங்கள், புது துளிர் விட்டு இருக்குது. இந்த மாதிரி சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. மாதுளை வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். புள்ளி புள்ளியானா எல்லா பிளான்ட்லேயும் புள்ளி புள்ளியாலாம் கிடைக்காது. இந்த மாதிரி இருக்கும் பிளான்ட் உங்களுக்கு பார்க்க. ஸோ இது வந்து நோயெல்லாம் கிடையாதுங்க. நல்லா சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட்டு தான். மழைக்கு இந்த மாதிரி இருக்கும். யாருன்னா பகவான் மாதுளை எனக்கு பல்காக வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. தோட்டமாக வைக்கிறவங்களும் வைக்கிறாங்க இந்த பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு இது என்ன சீத்தான்னு பார்க்குறீங்களா? கோல்டன் சீத்தாங்க. இது பாருங்கள், எல்லாமே ஃப்ளவரோட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். யாருக்கு இந்த பிளான்ட் வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கலாம். சீதா வெரைட்டிங்க. இதுவுமே டெரஸ் கார்டனில் வச்சு க்ரோத் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பார்க்கும்போதே தெரியும். லெமனு, ரெட் லெமனு, செரி, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு மா வெரைட்டிஸ் எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி பலாவுலேயும் நிறைய கர கலெக் கலெக்ஷன் வந்திருக்கு, காமிக்கிறேன். தாய்ப்பேட்டி இல்லாமல் நல்லா காயோட ஒரு ஃபோர் ஃபீட் த்ரீ ஃபீட் ஹைட்லேயே இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஃப்ளவரோட ஃப்ரூட்டோடுமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஃப்ளவர் ஐட்டம் வந்து ட்ரீ ரோஸு, நார்மல் ரோஸெல்லாம் நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லாமே பிளான்ட் க்ரோத் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ரெகுலராக வீடியோ வரும். ஃப்ரூட் பிளான்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து நீங்கள் நல்லா வாங்கி மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரூட்டு பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா WhatsAppல ஆர்டர் பண்ணிக்கோங்க, யாருமே கால் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் WhatsAppல மெசேஜ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். ஆன்லைன் பேமெண்ட் மாதிரி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பிளான்ட் கேட்டாலையும் நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோங்க. ப்ரொஃபஷ்னலு, எம்எஸ்எஸ், எஸ்டி கொரியர் மூணுமே அவைலபிளாக இருக்குது. ப்ரொஃபஷ்னல் எஸ்டி கொரியர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பே கொரியர் சார்ஜ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எம்எஸ்எஸ்னால் நீங்கள் பிளான்ட் கலெக்ட் பண்ணும்போது புக் பே பேமெண்ட் அங்கே பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எஸ்டி ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட்டெல்லாம் சென்ட் பண்ண முடியாதுங்க, எம்எஸ்எஸ்ல சென்ட் பண்ணலாம். இந்த கம் வெயிட் கம்மியாக இருக்கிற பிளான்ட்டெல்லாம் வேணால் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் சென்ட் பண்ணலாம். ப்ரொஃபஷனலில் ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்டை சென்ட் பண்ண முடியாது. ப்ரொஃபஷனலாகவே சாயில் ரெடியூஸ் பண்ணி தான் நீங்கள் ஆர்டர் ப பண்ணுறதை பொறுத்து சாயில் ரெடியூஸ் பண்ணுறதா இல்லை அப்படியே சென்ட் பண்ணுறதான்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா வெயிட் சார்ஜ் வரும், கொரியர் சார்ஜ். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you to all, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.